அருள்மிகு ஶ்ரீவிஷ்ணு துர்க்கை அம்மன் திருக்கோவிலில் புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஶ்ரீவிஷ்ணு துர்க்கை அம்மன் திருக்கோவிலில் புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு வெங்கடேச பெருமாளுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு மகாலட்சுமி தாயார் சமேதராக ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள் அருள் பாலித்து வருகிறார். முன்னதாக மூலவர் வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு புது பட்டு வஸ்திரம் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு புது பட்டுச்சேலை அணிவித்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அலங்கார தீபம், கும்ப தீபம், நாக தீபம், ஏகமுக தீபம் காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக பஞ்சமுக கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டனர்.
ஓம் பத்மநாபாய நமः, ஓம் தாமோதராய நமः, ஓம் மகாவிஷ்ணவே நமः, ஓம் வெங்கடாஜலபதி சுவாமினே நமः, ஓம் ஆதிலக்ஷ்மி நமः, ஓம் சந்தானலக்ஷ்மி நமः, ஓம் சௌபாகியலக்ஷ்மி நமः, ஓம் வீரலக்ஷ்மி நமः, ஓம் விஜயலக்ஷ்மி நமः, ஓம் தனலக்ஷ்மி நமः, ஓம் தானியலக்ஷ்மி நமः, ஓம் அனிமாய நமः, ஓம் மகிமாய நமः, ஓம் லகிமாய நமः, ஓம் கரிமாய நமः, ஓம் பிராப்தி நமः, ஓம் பிராகாமியை நமः, ஓம் ஈசசக்தி நமः, ஓம் வசீசக்தி நமः, குபேரலக்ஷ்மி சகிதாய வெங்கடாஜலபதி சுவாமினே நமः, மகாவிஷ்ணவே நமः. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. பூஜை பரசமாயுக்தம் நாகவல்லேந்திரைர்யதா கற்பூரச்சூர்ண சம்யுக்த.
ஓம் ராஜாதிராஜாய ராஜாதிராஜாய பிரசன்னசாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹ சமே காமான் காமகாமாய மத்யோ காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. சரணாகத தீனார்த்த பரித்ராணபராயண சர்வஸ்யார்த்தி.
மகாலட்சுமி நமோஸ்துதே.
அமிர்தா.